என் அப்பன் முருகனுக்கே பரிசு பொருள் கிடைச்சதா? அது என்ன பொருள்னு உங்களுக்கு தெரியணுமா? முருகனுக்கு திருமணமா? யாரை திருமணம் செஞ்சாருன்னு உங்களுக்கு தெரியணுமா? பங்குனி உத்திர விரதம் யார் இருக்கணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தெரியணுமா? எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. இன்றைக்கி வந்து நம்ம பங்குனி உத்திர விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் உள்ள வேலுக்கும் இன்றைக்கி நான் அபிஷேகம் பண்ணேன். எப்போதுமே நான் வேல் அபிஷேகம் பண்ணும்போது ஃபஸ்ட்டு மேலே உள்ள எலுமிச்சம்பழத்துக்கு தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் தான் அந்த பழைய எலுமிச்சம்பழத்தை வந்து நான் கழட்டுவேன். அதுக்கப்புறம் 3 அபிஷேகம் பண்ணியிருந்தேன். பால், சந்தனம், விபூதி அபிஷேகம் பண்ணியாச்சு. அலங்காரம் பண்ணியும் சாமியும் நல்லபடியாக கும்பிட்டாச்சு. பங்குனி உத்திர விரத நாள் அப்படின்னா அது வந்து ஒரு கல்யாண விரத நாள் அப்படின்னு வந்து போற்றப்படுது. ஏன்னா அன்னைக்கு தான் தெய்வங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஸ்ரீ பார்வதி அம்மையாருக்கு திருமணம் நடைபெற்ற நாள், தேவயானிக்கும் முருகப்பெருமாளுக்கும் வந்து நடைபெற்ற நாள், ராமனுக்கும் சீதா தேவிக்கும் திருமணம் நடந்த நாள் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியாருக்கு திருமணம் நடந்த நாள், ஆண்டாள் நாச்சியாருக்கும் திருமாலுக்கும் வந்து திருமணம் நடந்த நாள் அப்படின்னு. அப்படியே இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த இவ்வளோ ஒரு தெய்வத்துக்கு கல்யாணம் நடந்தாவே அதை நம்ம வந்து ஆன்னு சொல்லுவோம். இப்போ இத்தனை தெய்வங்களுக்கு அன்னைக்கு திருமணம் நடந்திருக்கு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விசேஷமான நாள். அதனால் திருமணத்திற்காக வெயிட் பண்ணுறவங்க இந்த நாளில் கண்டிப்பாக விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம்னா நல்லபடியாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை, ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை தான். அதனால் கண்டிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் கண்டிப்பாக விரதம் இருந்து முருகப்பெருமான வெற்றிலை தீபம் போடுறதுக்கு நம்ம வீட்டில் உள்ள வெற்றிலையை தான் நான் பறிச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 8 வெற்றிலை வந்து பறிச்சுக்கிட்டு வந்திருக்கேன். அதாவது 2 வந்து சாமிக்கு நெய்வேத்தியத்துக்காக வைக்கிறதுக்கு, அப்புறம் 6 வெற்றிலை வந்து விளக்கு போடுறதுக்காக. ஒரு தட்டெடுத்து அதை விளக்கி சுத்தம் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு கீழே சர்க்கோணம் போட்டு அதுக்கு மேலே நம்ம அந்த தட்டை வச்சு அது மேலே 6 வெத்தலை வைக்கணும். 6 வெற்றிலைக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். வெற்றிலையை எப்போதுமே நம்ம வந்து வேல் வடிவத்தில் தான் வைக்கணும். கூர்மையான பகுதி வெளில, அந்த அகண்ட பகுதி வந்து உள்ள, அப்படி தான் இருக்கணும். அந்த வேல் அமைப்பில் தான் அது இருக்கணும். வச்சு அதுக்கு மேலே வந்து நெய் விளக்கு வைக்கலாம். உங்களால் 6 நெய் விளக்கு வைக்க முடியும் அப்படின்னா வைங்க, இல்லைன்னா ஒரு நெய் விளக்காவது வைங்க. நான் இதில் வெற்றிலையில் உள்ள காம்பை முருகருடைய வேலுக்கு தான் வந்து நான் வந்து சமர்ப்பணம் பண்ணுவேன். முன்னாடியெல்லாம் வந்து நான் விளக்குக்குள்ளே தான் போட்டேன். அந்த இடம் வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. அதனால நான் இப்போல்லாம் வந்து முருகருடைய பாதத்திலேயே வந்து நான் வச்சிருவேன். நான் வீட்டில் வந்து 3 சர்க்கோணம் வந்து போடுவேன் அந்த கோயில் செல்ஃபில். அது எதுக்காகனா, ஒன்று வந்து வெற்றிலை தீபம் வைக்கிறதுக்காக, இன்னொன்று வந்து வேல் வச்சு வழிபடுறதுக்கு, இன்னொன்றில் வந்து நெய்வேத்தியம் வைக்கிறதுக்காக. இந்த ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்திற்கு உள்ள மகிமையே தனிமை. நம்ம பூஜை அறையில் வைக்கிற பஞ்ச பாத்திரத்தில் ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் இப்படி பண்ணியும் நம்ம வைக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு பஞ்சபாத்திரத்தை தண்ணி எடுத்து அதில் 2 துளசி இலைகளை போட்டால் அதுவுமே சிறப்பு. இதை வந்து நம்ம டெய்லி பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் டெய்லி பண்ணால் சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க டெய்லி பண்ணுங்கள். இல்லைன்னா வெள்ளி செவ்வாயாவது இதை கண்டிப்பாக நம்ம வந்து செஞ்சால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பங்குனி உத்திர விரதம் அப்படிங்கிறது வந்து இந்த வருடத்துடைய கடைசி விரதம். நம்ம வந்து இந்த வருஷம்லாம் சந்தோஷமாக இருந்தோமா இல்லை கஷ்டப்பட்டு தான் இருந்தோமா அப்படிங்கிறது நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். இனிமே பிறக்க போகிற அடுத்த வருஷம் புது வருஷமாவது நல்லபடியாக எங்களுக்கு அமையணும் அப்படின்னு நல்லபடியாக முருகப்பெருமானை வழிபட வேண்டிய முக்கியமான நாள் தான் இந்த பங்குனி உத்திர நாள். அதனால் எல்லாரும் நல்லபடியாக வழிபடும். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு முருகப்பெருமாள் சூரனை வதம் செய்ததற்காக அவருக்கு என்ன பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு தேவேந்திரன் வந்து இரவு பகலாக யோசிக்கிறார். ஏன்னா சூரசம்ஹாரம் முடிந்த நாள் தான் தேவேந்திரனுக்கு தேவலோகம் வந்து கிடைச்சது. அதனால் அவர்கிட்ட இல்லாத ஒரு பொருளை வந்து பரிசாக கொடுக்கணும் அப்படின்னு வந்து தேவேந்திரன் வந்து ரொம்ப ஆசைப்படுறாரு. நல்லா யோசிச்சு யோசிச்சு தான் ஆசையாக வளர்த்த தன்னுடைய மகளான தேவயானையை முருகப்பெருமாளுக்கு திருமணம் செய்து வச்சார். அந்த திருமணம் செய்து வைத்த நாள் தான் பங்குனி உத்திரம். இப்போ பங்குனி உத்திரம் இந்த வருஷம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா 10/4/2025 மதியம் 2 மணி 7 நிமிஷத்தில் வந்து ஆரம்பிச்சிருது. அடுத்து வந்து 11/4/2025 மாலை 4:11 மணி வரைக்கும் வந்து பங்குனி உத்திர நட்சத்திரம் வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம என்னைக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னா 11/4/2025 அன்னைக்கு தான் நம்ம வந்து விரதம் இருக்கணும். முத நாளே நீங்கள் விரதம் இருக்கிறதுனாலும் இருக்கலாம். நம்ம ஒரு நாள் விரதம் இருக்கோம் அப்படின்னா 11ஆம் தேதி விரதம் இருந்தால் ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னா மாதங்களில் 12வது மாதம் வந்து பங்குனி மாதம், நட்சத்திரத்தில் 12வது நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரத்துடைய அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து காலையில் அவர் அந்த நட்சத்திரத்தோடு அவர் காலையில் ஆரம்பிக்கிற நாடி அந்த 11ஆம் தேதி வந்து முழுமையாக இருக்குது அப்படிங்கிற நாடி அன்னைக்கு விரதம் இருந்தா அப்படின்னா ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம எல்லாருமே வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு வந்து முருகப்பெருமாளை மனதார வந்து நம்ம பூஜை செஞ்சோம்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் நம்மளுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றுவார். பங்குனி உத்திரத்தன்னைக்கு நிறைய பேர் பால் குடம் எடுக்கிறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம பால் குடம் எடுக்கலைனாலும் ஒரு அரை லிட்டரு பாலாவது முருகப்பெருமாளுக்கு வாங்கி கொடுப்போம். இந்த வருடத்தின் நிறைவான விரதம் பங்குனி உத்திர விரதம். விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு எப்போதும் போல் குளித்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுருங்க. உணவு எடுக்காமல் இருக்க முடியும் அப்படின்னா உணவு எடுக்காமல் இருங்க. இல்லை அப்படின்ட்டா நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் தவறில்லை. இந்த திருமணம் வர வேண்டி இருக்கிறவங்க கொஞ்சம் கடுமையாக விரதம் இருந்தால் நல்லது.